Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் கிளாஸ் முதல்ல என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸ்ல product and services product and சர்வீசஸ்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரெமிட்டன்சஸ் பார்த்தோம். ரெமிட்டன்சஸ் பார்த்தோம். அதான் லாஸ்ட் கிளாஸ் பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இதே ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸ்ல Stamps பார்க்க போறோம். Stamps பார்க்குறோம். ஓகேவா? ஸோ ஸ்டாம்ப்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாம்ப்ஸ்னா என்னன்னு தெரியும். நம்ம தினமும் நம்மளோட மெயில், நம்மளோட மெ கோர் ஒர்க்கே, நம்ம டிபார்ட்மெண்டோட கோர் ஒர்க்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயில்ஸ் தான். ஸோ மெயில்ஸ் அனுப்புறது என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்டாம்ப் ஒட்டி தான் அனுப்ப முடியும். அந்த ஸ்டாம்ப்ஸே நம்ம ரெண்டு மூணு டைப்பாக கிளாஸிஃபை பண்ணுறோம். ஸோ அது என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் Stamps அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மமரட்டிவ் Stamps அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கம்மமரட்டிவ் அப்படின்னா என்ன அப்படின்னா, கம்மமரட்டிவ் அப்படின்னாலே என்னென்ன அப்படின்னாலே கம்மமரட்டிவ் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா நினைவுபடுத்துதல் அப்படின்னு அர்த்தம். நீங்க வேணா டிக்ஷனரியில் அடிச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து கம்மமரட்டிவ் ஸ்டாம்பு ஸ்டாம்ப் ஓகேவா? Stamps. இதுல கம்மமரட்டிவ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா நினைவுபடுத்துதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நினைவுபடுத்துதல் தமிழ்ல சொன்னா நம்ம வந்து ஞாபகப்படுத்து ஞாபகார்த்தமா பண்றது, அதான் வந்து கம்மமரட்டிவ் ஸ்டாம்ப் சொல்றோம். இந்த ஸ்டாம்ப்ஸை நம்ம டே டு டே லைஃப்ல ஜென்ரலா யூஸ் பண்ணவே மாட்டோம். இதை வந்து எப்படின்னா ஒரு ஒரு பத்திரமா பிலாட்டலி ஹாபிஸ் ஆஃப் கிங் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, பிலாட்டலி. அந்த மாதிரி பிலாட்டலி ஸ்டாம்ப் கலெக்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடியது அப்படின்ற மாதிரி இருக்கா நம்ம இதை பயன்படுத்துவோம். ஜென்ரலா எதுக்கெல்லாம் எப்பெல்லாம் நம்ம இந்த ஸ்டாம்பை ரிலீஸ் பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டு அப்புறம் யாராவது ஒரு ஒரு பர்சனாலிட்டிஸ், ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு முக்கியமான ஒரு பர்சனாலிட்டிஸ், ப்ராமினென்ட் பர்சனாலிட்டிஸு. பர்சனாலிட்டிஸ்னா தலைவர்கள், நீங்க நடிகர்கள் நினைச்சிடக்கூடாது. பர்சனாலிட்டிஸ்னா தலைவர்கள், முக்கியமான ஒரு தலைவர்கள் அந்த மாதிரி இருக்கு. ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் நேச்சர், ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்கு, அது உங்க நல்ல நல்லா இருக்கு, இயற்கைக்கு நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் நேச்சரு. அப்புறம் ஏதாவது அக்ரிகல்ச்சர் ஆக்டிவிட்டிஸ், அக்ரிகல்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் மட்டும் இல்லாம அக்ரிகல்ச்சர் அக்ரிகல்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் இல்லாம இம்பார்ட்டன்ட் ஆக்டிவிட்டிஸ் எது இருந்தாலும், ஏதாவது ஒரு முக்கியமான, இப்போ எக்ஸாம்பிள் ஒலிம்பிக் நடக்குது, வேர்ல்டு கப் நடக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபிஃபா வேர்ல்டு கப் ஃபுட்பால் நடக்கும், அந்த மாதிரி நடக்கும் போதெல்லாம் அந்த ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் நம்ம கொடுப்போம். இதான் வந்து கம்மமரட்டிவ் Stamps. இது மேக்ஸிமமே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஸ்டாம்ப் தான் இஷ்யூவே பண்ணுவாங்க. நூறு Stamps தான் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா இஷ்யூவே பண்ணுவாங்க. இதை இதுக்கு மாதிரி யூஸ் பண்ண மாட்டாங்க. இது டே டு டே லைஃப்ல நம்ம பயன்படுத்துறது இல்லை. இது பேர் தான் கம்மமரட்டிவ் ஸ்டாம்ப். ஓகேவா? ரெண்டாவது நம்ம பார்க்குற ஸ்டாம்ப் வந்து டெஃபினட்டிவ் ஸ்டாம்ப்.
டெஃபினேட்டிவ் ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டெஃபினேட்டிவ் Stamps நம்ம டே டு டே லைஃப்ல யூஸ் பண்றது. நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் வச்சு சேல்லாம் பண்றோம் பார்த்தீங்களா, அதான் வந்து definite stamp, day to day லைஃப்ல யூஸ் பண்றது. Day to day life day to day லைஃப்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா ஸ்டாம்ப் பார்த்தீங்கன்னா டெஃபினேட்டிவ் ஸ்டாம்ப். இதுல மினிமம் டினாமினேஷன் நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் பொறுத்த வரைக்கும் எவ்வளவு இருக்கும் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டூ ஃபைவ் இருக்கும். இருபத்தஞ்சு பைசால இருந்து இருபத்தஞ்சு பைசால இருந்து நம்மகிட்ட எல்லா டைப் ஆஃப் ஸ்டாம்பும் இருக்கு. இருபத்தஞ்சு, ஐம்பது பைசா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, நாலு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா, அப்படி எல்லா டினாமினேஷன்ஸும் யூஸ் பண்றோம். இந்த Stamps தான் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா டெஃபினேட்டிவ் Stamps அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ நம்ம ஸ்டாம்ப்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டா தான் கிளாசிஃபை பண்ண முடியும். ஒன்று வந்து கமமரேட்டிவ் ஸ்டாம்ப்பு, இன்னொன்று டெஃபினேட்டிவ் ஸ்டாம்ப். இதுனா முக்கியமான அந்த ஈவெண்ட்டுக்கு, அப்புறம் முக்கியமான இடத்துக்கு, முக்கியமான ஆளுங்களுக்கு அது மாதிரி ரிலீஸ் பண்ணா அது வேற கமமரேட்டிவ் அப்படின்னு Stamps சொல்லி சொல்லுவோம். டெஃபினைட் ஸ்டாம்ப்னா நம்ம தினமும் யூஸ் பண்ணிக்கிற டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ணிக்கிற ஸ்டாம்ப்ஸ்லாம் டெஃபினைட் ஸ்டாம்ப் சொல்லி சொல்லுவோம். இப்போ இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், இந்த டெஃபினைட் ஸ்டாம்ப்ஸை நம்ம ரெண்டா பிரிப்பாங்க. முன்னாடி மூணா இருந்தது, சிஆர்எஃப்னு ஒன்று இருந்தது, இப்போ இல்லை. இப்போதைக்கு ரெண்டா பார்த்தீங்கன்னா ஒன்று போஸ்டேஜ் ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, போஸ்டேஜ் ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொன்று ரெவன்யூ ஸ்டாம்ப். இந்த ரெவன்யூ ஸ்டாம்ப் வந்து நம்ம இதுல கொண்டு வரக்கூடாதுதான், இருந்தாலும் ஸ்டாம்ப்ஸ்னு இவங்க கேட்டகரியில் சொன்னதுனால நம்ம ரெவன்யூ ஸ்டாம்ப்னா என்னன்னு பார்ப்போம். ரெவன்யூ ஸ்டாம்ப் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த மணி வேல்யூல பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ ஸ்டாம்ப்னு சொல்லுவாங்க. இப்போ யாராவது அக்யூட்டன்ஸ் வாங்கணும்னா அதில் என்ன பண்ணுவாங்க, ஒட்டி கையெழுத்து வாங்குவாங்க. இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட் ரூல்லே பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே five thousand and above and அபோக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பணம் யாருக்காவது கேஷாக பே பண்றோம் அப்படின்னா இது வந்து அப்போ எஸ்பிஐ அக்கௌண்ட்லாம் பண்றாங்கனால பில்ஸுக்கு மட்டும்தான். அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுக்கிறதுக்கு இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல ஸ்டாம்ப் ஒட்டி பணம் கொடுக்கணும் அவசியம் இல்லை. பில்ஸ் ஏதாவது பணம் வந்து யாராவது நம்ம வந்து ஆஃபீஸ்ல வந்து பேர் ஒர்க் பார்த்துருக்காங்க, இல்லை வேற எதுக்காவது ரோல்ல வந்து பணம் கொடுக்குறோம், கேஷா கொடுக்குறோம், அப்படி அந்த மாதிரி சம்பள பணம்லாம் இருந்ததுன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே இப்ப எல்லாம் அக்கௌண்ட் கிரெடிட் பண்ணிடுறோம். அப்படி இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஸ்டாம்ப் ஒட்டி, ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டி தான் பண்ணுவாங்க. இதே மாதிரியே தான் பேங்க்ஸ்லயும் பண்ணுவாங்க. இந்த சொசைட்டி, கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ் அங்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணுவாங்க பில்ஸ் பேமெண்ட் பண்றதா இருந்தா. அதுக்கு தான் இந்த யூஸ் பண்ற ஸ்டாம்ப் ரெவன்யூ ஸ்டாம்ப். இது நார்மலா அனுப்புற போஸ்டேஜ் ஸ்டாம்ப் அந்த ஓகேவா. இப்போ இந்த போஸ்டேஜ் ஸ்டாம்ப் ரெவன்யூ ஸ்டாம்ப் எப்படி சப்ளை ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இது நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிருப்போம் நினைக்கிறேன் பிஓ பார்ட் ஒன்ல. ஜென்ரலா பாத்தீங்கன்னா போஸ்டேஜ் ஸ்டாம்பை பொறுத்த வரைக்கும் போஸ்டேஜ் ஸ்டாம்ப் எங்க பிரிண்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம செக்யூரிட்டி பிரிண்டிங் பிரஸ் நாசிக்ல தான் பிரிண்ட் ஆகுது. செக்யூரிட்டி பிரிண்டிங் பிரஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அங்கதான் ரூபா நோட்லாம் அடிப்பாங்க, அச்சடிப்பாங்க. நாசிக்ல இருக்கு. நாசிக் எங்க இருக்குன்னா மும்பைல இருக்கு, மகாராஷ்டிரால இருக்கு. ஸோ செக்யூரிட்டி பிரிண்டிங் பிரஸ்ல இருந்து அது எங்க வரும்னு பாத்தீங்கன்னா சிஎஸ்டிக்கு வரும். சிஎஸ்டினா சர்க்கிள் ஸ்டாம்ப் டிப்போ. சிஎஸ்டினா சர்க்கிள் ஸ்டாம்ப் டிப்போ. ஸோ இந்த சர்க்கிள் ஸ்டாம்ப் டிப்போல இருந்து எங்க வரும்னு பாத்தீங்கன்னா கன்சர்ன் ஹெச்ஓக்கு வரும். ஒவ்வொரு ஹெச்ஓக்கு வரும், ஹெட் ஆஃபீஸ் ஹெச்ஓக்கு வரும்.
ஸோ ஹெச்ஓல இருந்து எங்க வரும்னா எஸ்ஓக்கு வரும், எஸ்ஓல இருந்து பிஓக்கு வரும். இதான் வந்து ஸ்டாம்ப் மூவ்மெண்ட். ஓகேவா? போஸ்டேஜ் அங்க இருந்து சிஎஸ்டி, அப்புறம் ஹெச்ஓ சிஎஸ்டி வரும். சர்க்கிள் ஸ்டாம்ப் டிப்போ தான் வந்து அந்த ஒவ்வொரு சர்க்கிளுக்கு ஒன்று இருக்கும். ஒரு சர்க்கிளுக்கு ஒரு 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 சிஎஸ்டி இருக்கும். ஒன் சர்க்கிள் ஒன் சிஎஸ்டி அந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஒன் சிஎஸ்டி அந்த மாதிரி இருக்கும். இது வந்து போஸ்டேஜோடது. இப்போ ரெவன்யூ ஸ்டாம்புக்கு பார்த்தீங்கன்னா இங்க இதெல்லாம் செக்யூரிட்டி பிரிண்டிங் பிரெஸ்ல அச்சடிச்சா கூட அதோட மூவ்மெண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஷரியில தான் வாங்க முடியும். ட்ரெஷரி என்ன சார்? District treasury. District ட்ரெஷரினா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு கருவூலம் சொல்லி சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரின்னு சொல்லுவாங்க. அங்க இருந்து அந்த ஹெச்ஓ, அந்த டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியில உள்ள ஹெச்ஓல இருக்கும் பார்த்தீங்கன்னா ஹெட் குவார்டர்ஸ், அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல ஒரு ஹெச்ஓ இருக்கும்ல, அந்த ஹெச்ஓ வாங்குவாங்க. அங்க இருந்து எஸ்ஓ, அங்க இருந்து பிஓ. இதுக்கு அவங்க பணம் கட்டி அங்க இருந்து வாங்குவாங்க, அங்க இருந்து எஸ்ஓ வாங்குவாங்க, அங்க இருந்து பிஓ வாங்குவாங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து ஸ்டாம்ப்ஸோட மூவ்மெண்ட். நம்மகிட்ட இருக்க ஜென்ரல் Stamps உள்ளது. இது போக மின்ட் ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லி ஒண்ணு சொல்லுவாங்க. Mint stamp, mint stamp unused unused stamp வந்து மின்ட் ஸ்டாம்ப். அன்யூஸ்ட்னா ஒன்றும் இல்லை, இப்போ எந்த ஸ்டாம்பாக இருந்தாலும் நம்ம அதை யூஸ் பண்ணாம வச்சிருக்கோம், மொத்தமாக வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அன்யூஸ்டு Stamps வந்து மின்ட் ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இது ஒரு தடவை எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க, மின்ட் ஸ்டாம்ப்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அன்யூஸ்டு Stamps வந்து நம்ம மின்ட் ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, இதான் வந்து என்னன்னா நம்ம ஒரு ட்ரெடிஷ்னல் Stamps கூட சொல்லலாம். இது இல்லாம நம்ம இப்போ Stamps நிறைய ரெண்டு மூணு இதெல்லாம் வச்சிருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா மை ஸ்டாம்ப்னு ஒன்று வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ புதுசா நம்ம நம்மளோட ரூலிங்ஸ்ல வந்து சேஞ்சஸ் பண்ணி புதுசா இஷ்யூ பண்ணிட்டு இருக்கோம். My stamp. My ஸ்டாம்ப்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட போட்டோவே வச்சுக்கலாம். நம்ம போட்டோல இப்போ யாருக்கு ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, இல்லை யாருக்காவது அவங்களோட பிறந்த நாளுக்கு அந்த மாதிரி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி இருந்தால் அவங்க வெட்டிங் போட்டோவோ ஏதோ ஒன்று அந்த ப்ரெசென்ட் பண்ணக்கூடியதுக்காக அவங்க போட்டோ வச்சே நம்ம ஸ்டாம்ப் கொடுப்போம். அது பேர் தான் my stamp. இது எப்போ வந்து ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இண்டிபிக்ஸ் அப்படின்னு ஒரு பிலாட்டலி எக்ஸிபிஷன் நடந்தது. இண்டிபிக்ஸ் அப்படின்னு சொல்லி அப்படின்னா உங்களை இன்டர்நேஷனல் பிலாட்டலி எக்ஸிபிஷனு எங்க நடந்ததுன்னா டெல்லியில நடந்தது. இந்த மை இந்த ஈவெண்ட்ல தான், இந்த இண்டிபிக்ஸ் ஈவெண்ட்ல தான் நம்ம என்ன பண்ணோம், மொத மொதல் மை ஸ்டாம்பை இன்ட்ரடியூஸ் பண்றோம். இந்த இண்டிபிக்ஸ்ல தான் மொத மொதல் மை ஸ்டாம்பை இன்ட்ரடியூஸ் பண்றோம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய். இதோட வேல்யூ எவ்வளவுன்னா முந்நூறு ரூபாய். மொத்தம் பன்னெண்டு ஸ்டாம்ப் கொடுப்பாங்க. பன்னெண்டு ஸ்டாம்ப் கொடுப்பாங்க. ஒரு ஸ்டாம்போட விலை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு இருக்கும். வேல்யூ, ஃபேஸ் வேல்யூ வந்து எவ்வளவு இருக்கும், அந்த ஸ்டாம்போட ஃபேஸ் வேல்யூ சொல்லுவோம். ஸ்டாம்புக்கு வந்து ஃபேஸ் வேல்யூ சொல்லுவோம். அந்த ஃபேஸ் வேல்யூ அஞ்சு ரூபா இருக்கும். அஞ்சு ரூபா இருக்கும் ஃபேஸ் வேல்யூ இருக்கிற மாதிரி பன்னெண்டு ஸ்டாம்ப் கொடுப்பாங்க. ஸோ அதோட டோட்டல் வேல்யூவே பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா தான் இருக்கும். ஸ்டாம்போட வேல்யூ அறுபது ரூபா. பட் நம்ம வந்து அதில் ஃபோட்டோ வச்சு அவங்களுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுக்கறதுனால நம்ம அதை எவ்வளோ முந்நூறு ரூபாய்க்கு நம்ம சார்ஜ் பண்ணுறோம். இது வந்து அவங்க எப்போ அப்ளை பண்றாங்களோ அதுல வந்து செவன் ஒர்க்கிங் டேஸ்ல வந்து வாங்கிக்கலாம். செவன் ஒர்க்கிங் டேஸ் கழிச்சு அவங்க என்ன பண்ணிக்கலாம், ஆஃபீஸ்ல வந்து வாங்கிக்கலாம். இல்லை அட்ரஸ் கொடுத்தாங்க நம்ம தபாலில் அனுப்பி விட்டுருவோம். இப்போ இதான் வந்து my stamp. இந்த மை ஸ்டாம்ப்ல வந்து வேற பெருசா ஒன்றும் டிஸ்கவுண்ட் ஸ்ட்ரக்சர் இருக்கு my stamp பொறுத்த வரைக்கும். ஒரு மாதம் ஒரே ஒரு my stamp மட்டும் வாங்கினார்னா இது வந்து ரீட்டைல் கஸ்டமருக்கு. இப்போ நான் சொல்ற இந்த டிஸ்கவுண்ட் ஸ்ட்ரக்சர் வந்து ரீட்டைல் கஸ்டமரா இருக்காரு அப்படின்னா ஒருத்தர் ஒரே ஒரு my stamp தான் வாங்குறாரு அப்படின்னு வச்சுங்க, அவருக்கு முந்நூறு ரூபாய். இதே அவர் வந்து ரெண்டுல இருந்து நூறு வரைக்கும் வாங்கினார்னா பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட். பத்து பர்சன்ட் எவ்வளவு, ஒரு ஸ்டாம்ப் இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் தான்.
ரெண்டுல இருந்து ரெண்டாவது ஸ்டாம்ப்ல இருந்து ஒரே அளவு, அது வந்து ரீட்டைல் கஸ்டமர் இருக்கணும். அவர் வந்து ஒரு my stamp கொடுத்தாருன்னா முந்நூறு ரூபா. இதே ரெண்டு மை ஸ்டாம்புக்கு மேல ரெண்டுல இருந்து நூறு வரைக்கும் அவர் எத்தனை my stamp அவர் பண்ணாலும் பிரிண்ட் பண்ணாலும் அவருக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உண்டு, இருநூத்தி தொண்ணூறு ரூபா. இதே அவருக்கு நூத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி ஒண்ணுல இருந்து இருநூறு வரைக்கும் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு அவ்வளவுதானே தேவைப்படுதுன்னு வாங்கினாருன்னா இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட். ஓகேவா? ஒரு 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 இதுக்கு வந்து சாரி டூ செவன்ட்டி தான் வரும், நான் தப்பா போட்டேன் இதை, டூ செவன்ட்டி பர்சன்டேஜ். ஏன்னா பத்து பர்சன்ட்னா முப்பது ரூபா குறையும், டூ செவன்ட்டி. ஓகேவா? இதுலயும் அது பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி, டுவெண்ட்டி பர்சன்ட்னா டூ ஃபார்ட்டி, அறுபது ரூபா குறைஞ்சிரும், டூ ஃபார்ட்டி. இதான் வந்து என்னன்னா ரீட்டைல் கஸ்டமருக்கு ஸ்ட்ரக்சர் டிஸ்கவுண்ட் ரீட்டைல். அது மாதிரி கார்பரேட் இருக்காங்க. கார்பரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா டைரக்டாவே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கார்பரேட்டுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுப்போம். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபைவ் தௌசண்ட் இது my stamp வந்து அவங்க பிரிண்ட் பண்ணணும். Five thousand my stamp print பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அவங்க டிஸ்கவுண்ட். அவங்க நம்ம என்ன பண்ணுவோம், கார்பரேட் கஸ்டமர் வந்து தனியாகவே கொண்டு வந்துருவோம், ரீட்டைலில் கொண்டு வர மாட்டோம். கார்பரேட் கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் my stamp அடிக்கணும். அவங்களுக்கு டிஃபால்ட்டாக டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். அவங்க கார்பரேட் கஸ்டமர் இருந்தாங்கன்னா ஒரு ஒரு ஸ்டாம்ப் அடிச்சாலும் சரி, ரெண்டு பர்சன்ட் அடிச்சாலும் சரி, அவங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாக நம்ம எவ்வளோ கொடுக்குறோம்னா இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்போம். இது my my stamp முடிஞ்சுது. இதுக்கப்புறமா நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபிலாட்டலின்னு ஒன்று இருக்கு. ஸோ ஃபிலாட்டலிக்கு முன்னாடி தீன் தயாள் ஸ்பார்ஸ் யோஜனான்னு ஒன்று இருக்கு. அதை பார்த்துட்டு ஃபிலாட்டலி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா தீன் தயாள் ஸ்பார்ஸ் யோஜனா அப்படின்னு நம்ம ஒரு அவார்டு கொடுக்குறோம். அவார்டு இல்லை, ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். தீன் தயாள் ஸ்பார்ஸ் யோஜனா, எஸ்பிஏஆர்எஸ்ஹெச், ஓகேவா? ஸ்பார்ஸ் யோஜனா அப்படின்னு ஒன்று கொடுக்குறோம். இந்த ஸ்பார்ஸ் யோஜனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் இல்லை, சிக்ஸ்த்துல இருந்து சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த்து, ஓகேவா? நைன்த்து படிக்கிற இந்த ஃபோர்த்து நாலு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, இப்போ இந்த standard four, sixth standard, seventh standard, eighth standard, ninth standard, இந்த நாலு கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நம்ம வந்து ஒரு சர்க்கிளுக்கு ஒரு சர்க்கிளுக்கு நாற்பது பேர், ஒரு சர்க்கிளுக்கு நாற்பது பேர், அப்போ ஒரு கிளாஸுக்கு பத்து பேர், சிக்ஸ்த்துல பத்து பேர், ஒரு சர்க்கிள்ல சிக்ஸ்த்துல பத்து பேர், செவன்த்ல பத்து பேர், எயித்துல பத்து பேர், அப்புறம் நைன்த்ல பத்து பேர். ஓகேவா? மொத்தம் நாற்பது பேர், ஒரு சர்க்கிளுக்கு நாற்பது. அப்போ நம்மகிட்ட மொத்தம் எத்தனை சர்க்கிள் இருக்கு? இருபத்தி மூணு சர்க்கிள் இருக்கு. ஸோ இருபத்தி மூணு சர்க்கிள்னா தொள்ளாயிரத்தி இருபது ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குறோம். ஸோ ஒரு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி இருபது ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா இந்த தீன் தயாள் ஸ்பார்ஸ் யோஜனா அப்படின்னு கொடுக்குறோம். என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம், பெர் இயர் பெர் இயர் கொடுக்குறோம். அப்போ ஒரு மாசத்துக்கு எவ்வளவு? ஐநூறு ரூபாய், rupees five hundred per month. ஒரு மாசத்துக்கு நம்ம எவ்வளவு கொடுப்போம் அப்படின்னா ஐநூறு ரூபா கொடுப்போம். ஆனா இப்போ நம்ம எப்படி இதை கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட எஸ்பி அக்கௌண்ட்லயோ இல்ல ஐபிபி அக்கௌண்ட்ல கிரெடிட் கொடுக்குறோம். ஒன்று எஸ்பி அக்கௌண்ட் ஆர் ஐபிபி அக்கௌண்ட்ல அவங்களுக்கு கிரெடிட் கொடுத்துருவோம். அவங்க அக்கௌண்ட்ல போய் கிரெடிட் கொடுத்துருவோம். எப்படி கொடுத்துட்டு இருக்கோம்னா குவார்டர்லி பேமெண்டா கொடுத்துட்டு இருக்கோம்.
குவார்டர்லி குவார்டர்லியாக கொடுக்குறோம். ஐநூறுரூவா ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறதுனால நம்ம திங்க் பண்ணுறாங்கன்னு தெரியல, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம். குவார்டர்லி குவார்டர்லி என்ன பண்ணுவோம், ஏன்னா ஒரு மாசத்துக்கு ஐநூறு, ஸோ மூணு மாசங்கிறனால குவார்டர்லி குவார்டர்லி அவங்க எஸ்பி அக்கௌண்ட்லையும் ஐபிபி அக்கௌண்ட்லையும் கொடுக்குறோம். இதான் வந்து தீன் தயாள் ஸ்பார்ஸ் யோஜனா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஸ்கீம் வச்சு இது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எதுக்காக இதை கொடுக்குறோம்னா பிலாட்டலியே ப்ரொமோட் பண்றதுக்கு. பிலாட்டலி அப்படின்ற நம்ம நம்மளோட Stamps இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதை பத்தி ப்ரொமோட் பண்றதுக்காக. இப்போ எப்படி இந்த தொள்ளாயிரத்தி இருபது ஸ்டூடெண்ட் நம்ம செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு ஒரு எக்ஸாம் வைப்போம். இந்த ஸ்டாம்ப் இதுக்காக, இந்த தீன் தயாள் ஸ்பார்ஸ் யோஜனாக்காக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவோம் எல்லா ஸ்கூல்லையும். அதுல இந்த சிக்ஸ்த்ல இருந்து நைன்த் வரைக்கும் படிக்கிறவங்க தான் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதுல நல்லா ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிற அந்த பத்து ஸ்டூடெண்ட், ஒவ்வொரு கிளாஸ்லயும் எடுக்கிற பத்து ஸ்டூடெண்ட் எடுத்து அவங்களுக்கு தான் நம்ம இந்த ஸ்காலர்ஷிப்பை கொடுக்குறோம். ஓகே, இப்போ இதுக்கு முன்னாடி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்பார்ஸ் யோஜனாக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. ஸ்பார்ஸ் யோஜனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா scholarship, S for scholarship, scholarship for promotion of, scholarship for promotion of aptitude, aptitude and aptitude and research and research in stamps, in stamps as a hobby, in stamps as a hobby. அவ்வளவுதான். இதான் Sparsh Yojana. Sparsh S P A R S H, அவ்வளவுதான். ஸ்காலர்ஷிப், ஸ்காலர்ஷிப் நான் பணம் கொடுக்கறது ஃபார் எதுக்காக, promotion of aptitude and research in stamps as a hobby. ஸ்டாம்பை வந்து ரிசர்ச் பண்ணி அதை எப்படிலாம் ஸ்டாம்ப் கலெக்ஷன் பண்ணலாம் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ரிசர்ச் பண்ணி அது ஒரு ஆப்டிடியூட், அது ஒரு நாலேஜ் டெவலப் பண்றதுக்காக வச்சுக்கிற ஒரு ப்ரொமோஷனுக்காக வச்சுக்கிற ஒரு ஸ்காலர்ஷிப் தான் என்ன அப்படின்னா இந்த தீன் தயாள் ஸ்பார் யோஜனா. இதுல வந்து கண்டிப்பா அந்த ஸ்கூல் வந்து என்ன இருக்கும்னா ரெகக்னைஸ்டு ஸ்கூலா இருக்கணும். அந்த பையன் படிக்கிற ஸ்கூல் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ரெகக்னைஸ்டு ஸ்கூலா இருக்கணும். அப்புறம் அந்த ஸ்டூடெண்ட் செலக்ட் ஆகிற ஸ்டூடெண்ட் கண்டிப்பா என்ன பண்ணணும்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் எடுத்திருக்கணும். ஒவ்வொரு அந்த எக்ஸாம்ல அவங்க அதுக்கு முடிஞ்ச முடிஞ்ச எக்ஸாம் சரி, அதுக்கப்புறம் ஒவ்வொரு எக்ஸாம்லையும் கண்டிப்பா அந்த சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் எடுத்தா இருந்தா மட்டும் தான் இந்த இந்த இது கண்டிப்பா கண்டினியூ ஆகும். இதே வந்து ரிசர்வேஷன் கேட்டகரியா இருந்தா, எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்டா இருந்தா அவங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் ரிலாக்ஸேஷன், that is ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அவங்க எடுத்தா போதும். அவங்க வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்திருக்கணும். இந்த ஸ்காலர்ஷிப் வாங்கினதுக்கு அப்புறம் இப்போ ஒரு பையன் சிக்ஸ்த் படிக்கிறான்னா சிக்ஸ்த்ல இருந்து அவன் நைன்த் வர்ற வரைக்கும் என்ன பண்ணணும், இந்த சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்க ரிசர்வேஷன் கேண்டிடேட்டா இருந்தாங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஓகே, இதான் வந்து என்னன்னா தீன் தயாள் ஸ்பார்ஸ் யோஜனா. இதோட வந்து தீன் தயாள் ஸ்பார்ஸ் முடிச்சு இதுக்கப்புறம் Stamps நமக்கு மிச்சம் இருக்க ஒரே டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா பிலாட்டலி. இந்த பிலாட்டலி எங்க வரும்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பிஓ கைடு பார்ட் ஒன்ல பாக்குறோம்ல, அதே பிலாட்டலி தான் இப்போ நம்ம இங்கே பார்க்க போறோம். பிலாட்டலி இப்போ நம்ம அடுத்து பாக்குறது பிலாட்டலினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா hobby of collection of study of hobby of hobby of collection of collection and study. Collection ஜென்ரலா வந்து கலெக்ஷன் சொல்லுவாங்க. Collection and study of postage stamp and study of postage stamp.
And study of postage stamp. இதான் வந்து என்னன்னா philately அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம்ம பொறுத்த வரைக்கும் philately என்ன, நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லேயே Stamps வாங்கிக்கலாம். அது இல்லாம ஒவ்வொரு ரீஜனுக்கும் ஜென்ரலா ஒரு சர்க்கிள் இருக்கும் சில இடத்துல, சில இடத்துல ரீஜனுக்கு என்ன இருக்கும்னா philatelic பீரோ அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். philatelic பீரோ அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். philatelic பீரோ, philatelic பீரோ அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். philatelic பீரோ அவங்க இவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த philately சம்பந்தமான Stamps இவங்களுக்கு தான் வரும். அது சம்பந்தமான ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையுமே இவங்க தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. philatelic பீரோ அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். இல்லை philatelic பீரோ எக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எக்ஸ் தெரியும் philatelic பீரோ, philatelic பீரோ எக்ஸ்னு சொல்லி சொல்லுவோம். இவங்களோட மெயின் வேலை என்னன்னா philately Stamps எல்லாமே இவங்களுக்கு தான் அனுப்புவாங்க. இவங்க அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கீழே உள்ள அந்த அக்கௌண்ட் வச்சிருக்கவங்க, நம்ம அதை பார்க்க போற அடுத்து அவங்களுக்கு அனுப்பி விடுறது, அது சம்பந்தமான ரெக்கார்ட்ஸ் எல்லாமே இவங்க தான் மெயின்டைன் பண்ணுவாங்க, philatelic பீரோ எக்ஸ். அப்போ இந்த philately Stamps வந்து philately பீரோ எக்ஸ் தான் வாங்கணுமா அப்படின்னு தேவையில்லை. எல்லா ஹெச்ஓமே philately counter தான். All the H Os all the H Os பார்த்தீங்கன்னா philately counter, அதாவது philately stamp வாங்குறதுக்கு உள்ள கவுண்டர் பார்த்தீங்கன்னா all the H Os and identified S Os. சில முக்கியமான எஸ்ஓஸ் மட்டும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. அவங்களும் வந்து என்ன பண்ணலாம், அந்த philately stamp sale பண்ணலாம். எல்லா ஆஃபீஸ்லையும் philately stamp கிடைக்கும்னா கிடைக்காது. இந்த ஹெச்ஓஸ் அண்ட் ஐடென்டிஃபைடு எஸ்ஓஸ் மட்டும் தான் philately கவுண்டரா இருக்கும். ஆனால் philatelic bureaus எங்க இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலா ஒவ்வொரு ரீஜனுக்கும் ஒன்னே ஒன்று தான் இருக்கும். அது philatelic பீரோ எக்ஸ், இது philately counter. Okay, இப்போ இந்த philatelic பீரோ எக்ஸ் philatelic கவுண்டர்ல பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிடிஏ அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கோம். பிடிஏ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா philately deposit account அப்படின்னு சொல்லுவாங்க. Philately deposit account, philately deposit account அப்படின்னா தான் பிடிஏ. இதுக்கு எவ்வளவு ரூபா மினிமம் பேலன்ஸ்னா இரநூறுவா. இரநூறுவா கொடுத்து என்ன பண்ணலாம், ஒருத்தர் பிடிஏ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். எங்க ஓப்பன் பண்ணலாம், இந்த கவுண்டர்ல எங்க ஓப்பன் பண்ணலாம், இல்ல philately பீரோ எக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்றதுதான் இந்த ஹெச்ஓ எஸ்ஓல பண்ண முடியும். ஆனா ரெக்கார்ட் மெயின்டைன், ஏன்னா கொஸ்டின் இப்படி கேட்பாங்க, the philately records to be maintain at அப்படின்னு கேட்டாங்கன்னா philately பீரோ எக்ஸ். இதே philately B O philately account to be open at அப்படின்னா ஹெச்ஓல ஓப்பன் பண்ணலாம், ஐடென்டிஃபைட் எஸ்ஓ philately பீரோ எக்ஸ் எங்கனாலும் ஓப்பன் பண்ணலாம். ஸோ இரநூறுவா கொடுத்து ஒருத்தர் என்ன பண்ணலாம்னா இந்த அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணாலும் என்ன பண்ணுவாங்கன்னா philatelic stamp வரும்போது அவர்கிட்ட கேட்பாங்க. அவருக்கு தேவைன்னா அவருக்கு அந்த அனுப்பி விடுவாங்க. ஏன்னா எல்லாரும் எல்லா ஸ்டாம்பையும் கலெக்ஷன் பண்ணிருக்க மாட்டாங்க. மோரோவர் அவங்க வந்து சில ஸ்டாம்பு வச்சிருப்பாங்க, ஏற்கனவே வேற ஏதாவது ஒரு மெத்தட்ல வாங்கி வச்சிருந்திருப்பாங்க. அதனால தேவைப்பட்டதுன்னா அவங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. அதான் என்ன அப்படின்னா அதோட வேலை யார் பண்றாங்கன்னா இந்த philatelic பீரோ எக்ஸ். யாருக்கு அதை பண்ணுவாங்கன்னா இந்த philately deposit account இரநூறுவா வச்சிருக்காங்கல்ல அவங்களுக்கு மட்டும்தான் அதை பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ ஒருத்தர் philately பிடி அக்கௌண்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த philately பீரோ எக்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த philately பீரோ இருக்காங்கல்ல, பீரோ எக்ஸ், அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு மாசமும், இப்போ எக்ஸாம்பிள் இது வந்து ஜூலை மாசம், இப்போ ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு வச்சுக்கோங்க. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏதாவது philatelic stamp release ஆயிருந்துச்சு அப்படின்னா இவங்ககிட்ட கேட்பாங்க. இந்த philately copies பண்றாங்களே philatelyist அவர்கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு இந்த ஸ்டாம்ப் ரிலீஸ் ஆயிருக்கு வேணுமான்னு கேட்பாங்க. ஓகே அப்படின்னாங்கன்னா அதை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இரநூறுவா அக்கௌண்ட் இருக்கா, இதுல எத்தனை ஸ்டாம்பு அவங்களுக்கு வேணும்னு கேட்டுட்டு அந்த ஸ்டாம்புக்கான பணத்தை கழிச்சிட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஃபர்ஸ்ட் வீக்ல அனுப்புவாங்க அவங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் வீக்ல அவங்களுக்கு அனுப்புவாங்க. அனுப்புறதுக்கு காசு பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் போஸ்ட்ல தான் அனுப்புவோம். சர்வீஸ் ஆர்எல் சர்வீஸ் ரிஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்புவோம். இதுக்கு காசுலாம் எதுவும் வாங்கவே மாட்டோம். சர்வீஸ் ரிஜிஸ்டர் போஸ்ட்ல நம்ம என்ன பண்ணுவோம்னா, அவருக்கு இப்போ அஞ்சு ஸ்டாம்ப்னு கேட்கறான்னு வச்சுங்க, அந்த ஸ்டாம்போட வேல்யூ வந்து ஒரு ரெண்டு ரூபா அப்படின்னா அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து ரூபா. ஸோ இரநூறுவால பத்து ரூபாய் கழிச்சு ஒரு தொண்ணூத்தி தொண்ணூறுவா இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, நூத்தி தொண்ணூறுவாய் அந்த ஸ்டாம்பு பத்து ஸ்டாம்பு யாருக்கு அனுப்புவாங்க, சர்வீஸ் ரிஜிஸ்டர் போஸ்ட்ல இவருக்கு அனுப்பிடுவாங்க. இது வந்து ஒவ்வொரு மாசமும் அதுக்கு முந்தின மாசம் ஏதாவது பிலாட்டலி ஸ்டாம்ப் ரிலீஸ் ஆயிருந்தது அப்படின்னா அந்த பிலாட்டலிஸ்ட்டை கேட்டுட்டு அவங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. Service register post with free of cost. ஒருவேளை இது வந்து ஃபர்ஸ்ட் வீக்ல பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறமா அந்த பிலாட்டலிஸ்ட் ஃபோன் பண்ணி எனக்கு வந்து இந்த ஸ்டாம்ப் ஏற்கனவே கொடுத்தீங்கல்ல, அதுல ஒரு அஞ்சு ஸ்டாம்ப் கொடுங்க அப்படின்னு அவரா அவரோட ரிக்வஸ்ட்ல கேட்டிருந்தாங்கன்னா அதை எப்படி அனுப்புவாங்கன்னா இன்சூர்டு போஸ்ட்ல தான் அனுப்புவாங்க. இன்சூர்டு போஸ்ட் அனுப்புவாங்க. அதுக்கு ஆகிற செலவு என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டாம்பு காசையும் சரி அதுக்காகிற செலவையும் இந்த நூத்தி தொண்ணூறு ரூபாயில கழிச்சிருவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் திரும்ப வந்து அவர் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியான ஒரு ஸ்டாம்ப் ஒரு அஞ்சு ஸ்டாம்பு கேட்கறாரு, ஒரு ஸ்டாம்போட விலை அஞ்சு ரூபான்னு வச்சுக்கோங்க, அப்ப இருபத்தஞ்சு ரூபா. இந்த இன்சூர்டு போஸ்ட் அனுப்புறதுக்கு ஒரு முப்பது ரூபா செலவாகுதுன்னா திரும்ப இதுல இருந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய் மைனஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு மாசமும் ஃபர்ஸ்ட் வீக்ல மொதல் மந்த் ரிலீஸ் ஆன அந்த பிலாட்டலி ஸ்டாம்ப் அனுப்புறது மட்டும்தான் சர்வீஸ் ரிஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்புவோம். அந்த ஸ்டாம்போட காசை மட்டும் தான் கழிப்போம். அதுக்கப்புறமா அவரே ரிக்வஸ்ட் பண்ணி ஏதாவது கேட்டார் அப்படின்னா இன்சூர்டு போஸ்ட்ல தான் அனுப்புவோம். அந்த இன்சூர்டு போஸ்ட்டுக்கான காசையும் நம்ம என்ன பண்ணுவோம், அதுல இருந்து நம்ம எடுத்துக்குவோம். ஓகே, இது வந்து ஜென்ரலா நம்ம எப்பவும் பண்றது. இதுல வந்து மினிமம் பேலன்ஸ் இப்ப இருநூறு ரூபாய் இருக்கு, நம்ம தான் அப்படி கழிச்சுட்டே வரோம். முதல் நூத்தி தொண்ணூறு, இப்போ ஒரு ஐம்பத்தஞ்சை கழிச்சிட்டோம்னா நூத்தி முப்பத்தஞ்சா நூத்தி முப்பத்தஞ்சு இப்படி குறைஞ்சிட்டே போவோம். அப்போ அப்ப எவ்வளவு வரைக்கும் போகலாம் அப்படின்னா மினிமம் ஐம்பது பைசாக்கு ஐம்பது ரூபாய்க்கு கீழே போகக்கூடாது. ஐம்பது ரூபாய்க்கு கீழே இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம், நீங்க வந்து ஐம்பது ரூபாய் கீழே போயிடுச்சு, நீங்க வந்து அது ரீசார்ஜ் பண்ணுங்கன்ற மாதிரி. நம்ம எப்படி மொபைல்லாம் ரீசார்ஜ் பண்றோமோ அந்த வேலெட்டை ரீசார்ஜ் பண்ற மாதிரி ரீசார்ஜ் பண்ண சொல்லுவோம். அப்படி அவங்க ரீசார்ஜ் பண்ணாங்க அப்படின்னு தான் நம்ம அனுப்புவோம். ஐம்பது ரூபாய்க்கு கீழே நம்ம வந்து பேலன்ஸ் கொண்டு போக மாட்டோம். அப்படி ஐம்பது ரூபாய்க்கு கீழே இருந்ததுன்னா அவங்க ஸ்டாம்பும் அனுப்ப மாட்டோம். அவங்கள்ட்ட சொல்லிடுவாங்க, ஐம்பது ரூபாய் கீழே இருக்கு, நீங்க அடுத்து டெபாசிட் பண்ணாதான் உங்களுக்கு அனுப்புவோம் சொல்லி நம்ம நிப்பாட்டி வச்சிருவோம். ஒன்ஸ் ஐம்பது ரூபாயை தாண்டி இது பண்ணும்போது ஐம்பது ரூபா வரைக்கும் ஓகே, ஐம்பது ரூபாய்க்கு கீழே போயிட்டாலே நம்ம பண்ண மாட்டோம். திரும்ப அவங்கள அமௌண்ட்டை டெபாசிட் பண்ண சொல்லி தான் நம்ம அவங்க பண்ணுவோம். எவ்வளவு பண்ணலாம் அப்போ இந்த ரீசார்ஜுக்கு எவ்வளவு பண்ணலாம்னா ஒரு ரூபா வரைக்கும் பண்ணலாம். ஒரு ரூபா கூட இருந்தா கூட போதும். த்ரீ நாற்பத்தொம்பது ரூபா இருக்கு, ஐம்பது ரூபா பண்ணா ஒரு ரூபா கூட பண்ணிக்கலாம். மினிமம் அமௌண்ட் ஒரு ரூபா. அவங்க அவங்களோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், அந்த அமௌண்ட் டெபாசிட் பண்ணிக்கலாம். Not recharge exact வந்து டெபாசிட் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அவங்க டெபாசிட் பண்ணிக்கலாம். டெபாசிட் பண்ணாங்கன்னா ஃபர்தரா திரும்ப நம்ம எப்பவும் போல நம்ம அவங்களுக்கு அனுப்புவோம். இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா லோக்கல் இன்லேண்டு பிலாட்டலிக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா இன்லேண்டு பிலாட்டலி. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ஃபாரின் பிலாட்டலி. இது வந்து நம்ம இந்தியா, இப்போ இந்தியாவில் ஒருத்தர் இருக்காரு, அவர் பண்றாரு ஓகே. இப்போ ஃபாரின்ல ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு ஸ்டாம்ப்லாம் வேணும், அவர் நான் ஸ்டாம்ப்லாம் இது பண்ண போறேன் அப்படின்னு வச்சாருன்னா அவருக்கு நம்ம எவ்வளவு வாங்குவோம்னு பாத்தீங்கன்னா பேலன்ஸ் வந்து ஆயிரம் ரூபாய். இதே பிடி அக்கௌண்ட் P D account, philately deposit அக்கௌண்ட்டுக்கு அவருக்கு எவ்வளோ பேலன்ஸ்னா ஆயிரம் ரூபா. அவருக்கும் இதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் எல்லா போஸ்ட் ஆஃபீஸ்லையும் பண்ண முடியாது, மும்பை ஜிபிஓ மட்டும்தான் இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஃபாரின்ல இருக்காரு, அவர் வந்து ஒரு பிடி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அவர் மும்பை ஜிபிஓல மட்டும்தான் பண்ண முடியும். அங்கேயும் இதே மாதிரி தான் அவருக்கு ஃபிலாட்டலி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, அவருக்கு அனுப்பி விடுவாங்க. அந்த மாதிரி திரும்ப வந்து கேட்டாருன்னா இன்சூர் போஸ்ட் அனுப்புவாங்க. இதுதான் வந்து ஃபிலாட்டலியை பொறுத்த வரைக்கும். இதை தாண்டி பெருசா நமக்கு ஒன்றும் இதுல இது இல்லை. அந்த ஃபிலாட்டலியை பொறுத்த வரைக்கும் எப்போ அனுப்புறாங்க, அந்த Stamps என்ன அப்படிங்கிறதுலாம் நிறைய இருக்கு நமக்கு. அந்த ஒவ்வொரு ஸ்டாம்ப் கேட்டகரி என்னென்ன ஃபிலாட்டலி ஸ்டாம்ப்லாம் நிறைய இருக்கும். இந்தியா போஸ்ட் வெப்சைட்ல பார்த்தா தெரியும். ஆனால் அந்த அளவுக்கு டீப்பா போக வேண்டாம். இந்த மினிமம் பேலன்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எங்க இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க, எப்படி ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நம்ம அடுத்த கிளாஸ்ல ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ்ல பிசினஸ் பத்தி நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி.